الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الإمام أحمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد: باب قول الله تعالى: وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக கிதாபு தௌஹீதுடைய பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு சூரத்துல் மாயிதாவுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை கொண்டு பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில் சொல்கின்றான், வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வையுங்கள். இப்போ இந்த தலைப்பை வசனத்தை கொண்டு ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் நாம் பார்த்த தலைப்பு மஹப்பா, நேசமும் அதே போல அச்சம், ஹவுஃப் என்ற விஷயங்களை பார்த்தோம். இந்த இரண்டுமே ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி ஒரு பறவைக்கு இரண்டு இறக்கைகள் உள்ளதோ, இரண்டு இறக்கலை இறக்கைகளை கொண்டுதான் பறக்க முடியுமோ, அதே போலதான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு முஃமின் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டவன், அல்லாஹ் மீது மஹப்பா நேசம் கொண்ட நிலையிலும் அவன் நமக்கு நன்மையான விஷயங்களை கொடுப்பான், கூலியை கொடுப்பான் என்ற விஷயங்களும், அதே போல தவறு செய்து செய்யக்கூடிய நிலையில அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்ற அந்த அச்சத்தையும் இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்லப்பட்டது தௌஹீதில் ஒரு அம்சம் என்பது தவக்குல், நம்பிக்கை கொள்ளுதல், அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தல், அவனையே நம்பி இருத்தல். இப்போ இதுவும் என்ன, தௌஹீதுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றது. இதுவும் அல்லாஹுடைய உரிமைகளில் ஒன்று. இது அல்லாஹுக்கு மட்டுமே நாம் சமர்ப்பிக்க வேண்டும். இதை தான் இங்கு அல்லாஹ் தஆலா திருமுறை சொல்லும் பொழுது, நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ் மீது நீங்கள் தவக்குல் கொள்ளுங்கள். தவக்குல் என்று பார்க்கும் பொழுது இதனுடைய விளக்கம் அல்லது பொருளை பார்க்கும் பொழுது, அத்தவக்குல் هو الاعتماد على الله تعالى في حصول المطلوب ودفع المكروه مع الثقة بالله تعالى وفعل الأسباب المأذون فيها. தவக்குல் என்பது இது ஒரு நன்மையான விஷயத்தை அல்லாஹ்விடம் அடைவதற்குரிய நம்பிக்கை வைத்தல், அல்லது ஒரு தீமையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தல். எதனுடன் மா சிகத்தி பிஹி, அல்லாஹ் மீது முழுமையாக ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். முழுமையாக கான்ஃபிடென்ட் வைத்து எனக்கு நன்மையான விஷயங்களை கொடுக்கக்கூடிய அவன்தான், தீமையான விஷயங்களை என்னை தடுக்கக்கூடியவன் அவன்தான், எனக்கு ஏற்படக்கூடிய சிரமத்திலும் என்னை பாதுகாக்கக்கூடிய அவன்தான் என்ற விஷயத்தை நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்தில் நான்காவது காரண காரணிகளை எடுப்பது, சோர்ஸ் ரிசோர்ஸ் இருக்கக்கூடிய சோர்ஸை நாம பயன்படுத்துவது, காரணங்களை நாம தேடுவது, காரணங்களை செய்வது. காரணங்களை தேடாமல் சோர்ஸை நாம பயன்படுத்தாமல் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கின்றோம் என்றால் இது தவறான ஒரு தவக்குலாக இருக்கின்றது. பொதுவாக மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், எல்லா விஷயத்தையும் அல்லாஹு தஆலா மீது சமர்ப்பிக்க வேண்டும் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதனால் என்ன செய்வது கிடையாது, முயற்சி எடுப்பது கிடையாது. முயற்சி எடுக்காமலே என்ன செய்யறாங்க, அல்லாஹ் மீது நான் தவக்குல் கொண்டேன், அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை இருக்கு, முயற்சி செஞ்சாதானே நீங்க அதற்குரிய நன்மை நமக்கு கிடைக்கும். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை அஸ்பாபாக ஆக்கியிருக்கின்றான், ஒரு காரணம், ஒரு சோர்ஸாக ஆக்கியிருக்கான். இந்த உலகத்தில் நாம நம்முடைய முயற்சி வைத்தால்தான் நமக்கு சில விஷயங்களை கிடைக்கும், அல்லது சில விஷயங்களை நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் இப்படி அமைத்திருக்கிறான். அப்போ காரண காரணங்களை, சோர்ஸை, மீன்ஸை நம்ம எடுத்து அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதனால்தான் சஹாபியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது ஒட்டகத்தை கட்டிவிட்டு நம்பிக்கை கொள்ள வேண்டுமா அல்லாஹ் மீது, அல்லது நம்பிக்கை கொண்டு ஒட்டகத்தை கட்ட வேண்டுமா என்று கேட்கும் பொழுது, அல்லது ஒட்டகத்தை எப்படி விட்டுவிட வேண்டுமா என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஏ கில்ஹா வ தவக்கல் அலல்லாஹ், முதல்ல அதை கட்டு, அதற்கு பிறகு என்ன செய், அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வை. அப்போ நாம சோர்ஸை எடுப்பது என்பதுதான் உண்மையான ஒரு தவக்குலாக இருக்கின்றது. இங்கு பொதுவாக மக்களுடைய நிலை பார்க்கும் பொழுது இரண்டு விதமான நிலையாக இருக்கும். ஒன்று தவறு செய்யக்கூடியவர்கள், ஒன்று முழுமையாக இந்த சோர்ஸ், இந்த உலகத்துடைய இருக்கக்கூடிய காரணங்களையே என்ன செய்வார்கள், அவர்கள் சார்ந்திருப்பார்கள். இது இல்லைன்னா என்னால் எதுவுமே முடியாது என்று அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை அதை அவர்களிடம் இல்லாதனால உலகத்துல அவர்களுடைய முயற்சி அனைத்துமே செய்துவிட்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது கிடையாது. இது ஒரு சாரார். இதனால் அவர்கள் நிராசை அடைந்தாலோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலோ என்ன செய்யறாங்க, அவன் துடித்து விடுகின்றான், அல்லது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறான், சம்பாவிதமான ஒரு முடிவை எடுத்து விடுகின்றான், அல்லது தன்னை சபித்துக் கொள்கின்றான். அப்போ அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய அல்லாஹ் தான் இந்த விஷயத்தை ஏற்படுத்துவான், நன்மை எனக்கு கொடுப்பான், என்னுடைய முயற்சி மட்டும் இது போதாது, அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இதான் நமக்கு உதவியாக இருக்கும் என்ற விஷயத்தை மறந்து விடுகின்றார். இன்னொரு தரப்பில் என்ன இருக்கின்றது, அல்லாஹ் மீதே முழுமையாக நம்பிக்கை கொள்கின்றேன், தவக்குல் கொள்கின்றேன் என்று என்ன செய்கிறதில் கிடையாது, உலகத்துடைய காரணங்களை தேடுவது கிடையாது, முயற்சி செய்வது கிடையாது. உட்கார்ந்து கொண்டு எனக்கு அல்லாஹ் தஆலா மீது நம்பிக்கை இருக்கு, எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி விடுவான் என்று செய்யறான், அவன் முயற்சி செய்வது கிடையாது. அப்போ இந்த இரண்டுக்கும் நிலைதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாவாக இருக்கக்கூடிய நாம்.
நாம் காரணங்களை தேடிய நிலையில் அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை கொள்வோம். இது நம் என்னுடைய முயற்சினால் எனக்கு ஏற்பட்டது கிடையாது, அல்லாஹ் அருளினால் மட்டும்தான் எனக்கு இது ஏற்பட்டது என்று நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். எத்தனையோ விஷயங்களை முயற்சி செய்கிறோம், எல்லாம் அடையிறோமா? கிடையாது. அனைத்துமே நம்ம என்ன செய்வது கிடையாது, நமக்கு ரிசல்ட் வருவது கிடையாது. அதனால்தான் நம்முடைய விஷயத்துல முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் மீது முழுமையாக அதனுடைய முயற்சியினுடைய பிரதிபலனோ அதனுடைய ரிசல்ட்டோ என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ் தான் எனக்கு ஏற்படுத்துவான் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்போ நம்முடைய நம்பிக்கை அவன் மீது வைத்திருக்கக்கூடிய இந்த ஆதரவு என்பது முழுமையாக இருக்க வேண்டும், மிக திடமாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்தில். இங்கு சில ஷிர்கான விஷயங்களும் ஏற்பட விடுகின்றது. மக்கள் மனிதன் அல்லாஹு தாலாவுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நம்பிக்கை, இந்த தௌஹீதை என்ன செய்கின்றான், மௌத்தாக்கள் இறந்தவர்கள் அல்லது உயிருள்ளவர்கள் என்று அவர்கள் நாடினால் நடக்கும் என்று என்ன செய்யறான், இந்த தவக்குலை நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்தில் அவர்கள் மீது முழுமையாக நம்பிக்கை கொள்றான். அவரிடம் போறான், அவனுடைய அடக்க ஸ்தலத்துக்கு சென்று மன்றாடுகின்றான், மண்டிட்டு அவனுடைய கேட்கின்றான். எப்படி அல்லாஹ்விடம் கேட்க வேண்டுமோ அதை விட அதிகமாக கத்தி கதறி அவனுடைய இயலாமையை முன் முன்வைத்து கேட்கின்றான். எதற்காக அவன்? ஏன்னா இவரும் நமக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வார், இறந்தவரும் நமக்கு உதவி செய்வார், அல்ல உயிரோடு இருக்கக்கூடிய தரீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களும் நமக்கு இது உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை கொண்டு என்ன செய்கின்றான், அங்கு செல்கின்றான். இது நவுதுபில்லாஹி மின் தாலிக், இது ஷிர்காக இருக்கின்றது. பெரும் பாவத்தில் ஒன்று ஷிர்குல் அக்பராக ஆகிறது. ஒருவன் அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய விஷயத்தை இன்னொரு மனிதனிடம் இருக்கின்றது அல்லது அந்த மௌத்தா இறந்தவருக்கும் அந்த சக்தி இருக்கின்றது என்று நம்பும் பொழுது அவன் பகிரங்கமாக ஒரு இணை வைத்தலை செய்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அப்படிப்பட்ட விஷயத்தை. இப்போ இங்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்கின்றோம் என்று சொல்லிவிட்டு காரணங்களை மற்றும் காரணிகளை எடுத்துக்கொள்வதில்லையே, அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ஒரு முறை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் நாட்டிலிருந்து ஒரு கூட்டம் ஹஜ்ஜுக்காக வந்து கொண்டிருந்தது. அவர்களிடம் கேட்கும் பொழுது, ஏன் நீங்க சாமான் உங்களுடைய தேவையான பொருட்களை ஏற்பாடு செய்யவில்லையா, பயணத்திற்குரிய தேவைகளை நீங்கள் ஏற்பாடு செய்யவில்லையா என்று சென்றா சொன் கேட்டால் அவர் என்ன சொன்னாங்க, நஹ்னுல் முத்தவக்கிலூன், நாம அல்லாஹ் மீது தவக்குல் கொண்டவர்கள், நமக்கு கா இதெல்லாம் தேவை கிடையாது, பயணத்துக்கெல்லாம் இதெல்லாம் தேவையே கிடையாது, நம்ம அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்று. ஆனால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இதை பார்த்து இதை கேட்டுவிட்டு என்ன சொன்னாங்க, பல் அன்தும் முத்தவாக்கிலூன் என்று கூறினார்கள். நீங்க தவக்குல் செய்யக்கூடியவர் கிடையாது. வெறுமனே நீங்க என்ன செய்யறீங்க, காரண காரணங்களை தேடாமல் அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை கொள்கின்றோம் என்று பொய் நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி, பிறகு இவருடைய நிலையை பற்றி சொல்லும் பொழுது மக்காவுக்கு வந்த பிறகு மக்களிடம் யாசனம் செய்யக்கூடிய நிலையும் பிச்சை கேட்கக்கூடிய நிலை இவர்கள் ஏற்படுகின்றது. வீட்டிலிருந்து சம் அவர்கள் ஏற்பாடு செய்துவிட்டு வருவது கிடையாது. மக்காவுக்கு வந்தவுடனேயே மக்களிடம் பிச்சை கேட்க ஆரம்பிக்கின்றார்கள். அதை பார்த்தார்கள். இப்போ சுப்ஹானல்லாஹ், இங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது காரணங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தார்கள். அதை அதில் முழு அதன் மீது முழுமையாக நம்பிக்கை கொள்ளவில்லை. அல்லாஹ் நாடினால் இதில் பலன் எனக்கு ஏற்படும் என்றால் அது அதை அவர்கள் அது ஏற்படும் என்றால் அந்த விஷயத்தில் நம்பிக்கை இருந்தது. இல்ல, நான் காரண காரணங்களை எடுத்துவிட்டும் எனக்கு இதில் நன்மை இல்லை என்றால் அல்லாஹ் தஆலா இதில் நன்மை ஏற்படுத்த மாட்டான். எடுத்துக்காட்டாக பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் மேற்கொண்டாங்க. ஹிஜ்ரத் மேற்கொள்ளும் பொழுது வழி அங்கு அந்த வழியை காண்பிக்கக்கூடிய நபரை கொண்டு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிளம்பி சென்றது அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தானே. விரும்பி இருந்தா அவங்க சொல்லியிருக்கலாம், அல்லாஹ் தான் எனக்கு அனுப்பினா அவனே எனக்கு வழிகாட்டுவான் என்று என்ன செஞ்சிருப்பாங்க, கிளம்பி இருக்கலாம். ஆனா என்ன செய்யல, அப்படி செய்யல. மாறாக வழி யார் அந்த கைடு என்று சொல்லக்கூடிய அவரை தேர்ந்தெடுத்து பிறகு ஒட்டகத்தை முன்கூட்டியே அதை பராமரிப்பு செய்து அனைத்தையும் என்ன செஞ்சாங்க, ஏற்பாடு செய்து விட்டு போனார்கள். எவ்வளவு பெரிய ஒரு புனிதமான ஒரு பயணம், அல்ல அதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் நாடி இருந்தா ஒரு நொடியில எடுத்துட்டு போயிட்டு மக்கள் வந்து மதீனால உட்கார வச்சிருக்கோம். ஆனா இங்கு அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை என்ன செய்திருக்கின்றான், சில காரணங்களை கொண்டுதான் அல்லாஹு தஆலா இங்கு அமைத்திருக்கிறான். அதே போல பத்ர் மற்றும் உஹதுடைய போர்ல பாருங்க. உஹதுடைய போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து போரையும் ஏற்படுத்தி தான் சென்றார்கள். அதற்கு எல்லா சா சாமான்களையும் எல்லா ஆயுதங்களையும் ஏற்படுத்திவிட்டு தன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையணை அணிந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக கவசம், அந்த பாதுகாப்பு கவசத்தையும் அணிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். ஏ அல்லாஹ் தஆலா என்னை பாதுகாப்பான், நான் நபி ஒன்று கடைசியாக அனுப்பப்பட்ட ஒரு நபி தலைவனாக இருக்கக்கூடிய எனக்கு என்ன அல்லாஹ் எல்லா அனைத்து விஷயங்களையும் பாதுகாப்பான் என்று சொல்லி அதை விட்டிருக்கலாமே, அது செய்யவில்லை. காரணங்களை எடுத்துக்கொள்வதுதான் உன் காரணங்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய முயற்சிகள் செய்த நிலையில் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பதுதான் உண்மையான ஒரு நம்பிக்கையாளன். அதுதான் தவக்குல். இல்லை என்றால் அவர் வெறும் தவறாக புரிந்து கொண்ட ஒரு விஷயம்தான் இருக்கு. சில வாலிபர்கள் நாம் பார்ப்போம், அல்லாஹ் மீது தவக்குல் கொண்டோம் என்று எதுவுமே முயற்சி செய்வது கிடையாது. இல்லை கண்ணியத்துக்குரியவர்கள், முயற்சி இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு அம்சமாக ஆக்கியிருக்கிறான். நீ முயற்சி செய், உனக்கு கொடுக்கும்.
ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கு நன்மை இருக்கு, உனக்கு வந்து என்ன வந்து சேர வேண்டுமோ அது சேரும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடி சொல்லக்கூடிய ஹதீஸில் லவ் தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி லரஸககும் கமா யர்சுகு த்தய்ர் தக்து ஹிமாஸன் வ தரூஹு பித்தானா. நீங்கள் அல்லாஹ் மீது எப்படி தவக்குல் கொள்ள வேண்டுமோ, நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ, அப்படி நீங்கள் நம்பிக்கை கொண்டால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பறவைகளுக்கு எப்படி அல்லாஹ் தஆலா உணவளிக்கின்றானோ அப்படி உங்களுக்கு உணவளிப்பான். தக்து ஹிமாசா, காலை தன்னுடைய கூண்டை விட்டு வெளியேறும் பொழுது வெறும் வயிற்றுடன் செல்கின்றது. வ தரூஹு பித்தானா, திரும்பி வரும் பொழுது அது வயர் நிரம்பி வருகின்றது. அப்ப என்ன செய்தீங்க? அந்த பறவையும் வெளியே போய் தேடுது, அதுக்கு தெரியாது எங்கு ரிஸ்க் இருக்கின்றது. ஆனால் அவருடைய வேலை தேடுவது. அல்லாஹ் இருக்கக்கூடிய ரிஸ்க் எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைத்திருக்க. அதே போலதான் நாம் பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில எல்லா விதமான விஷயங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய காரண காரணங்களை தேடுனார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய உதவியும் மற்ற அனைத்துமே வந்தது. இல்லை என்றால் அல்லாஹ் நாடி இருந்தால் பதருடைய போர்ல ஆயிரம் ரெண்டாயிரம் வானவர்கள் இறக்கியது. நீங்க உட்காருங்க ஒரு இடத்துல, வானவர்களை அனுப்பினா இவங்களை வீழ்த்தி விடுங்க என்று சொல்லி இருக்கலாமே. ஏன் முன்னூத்தி பதிமூன்று இருந்த சஹாபாக்கள், அதில் அதில் இருந்த சஹாபாக்கள் அவர்களை கொண்டு போராடுவதற்கும் சுப்ஹானல்லாஹ் அதில் வெற்றி பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தினான். எந்த ஒரு சிரமம் இல்லாமல் ஏற்பட்டு இருக்கலாமே. உஹதுடைய போர்ல எழுபது சஹாபாக்கள் ஏன் ஷஹீதாக்கப்பட வேண்டும்? இது அனைத்துமே நம்ம நினைவு கொள்ள வேண்டும். தவக்குல் என்பது நாம் காரணங்களை எடுத்துக்கொண்டுதான் அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டு நடுநிலையாக இருக்க வேண்டும். காரணங்களையே நாம் முழுமையாக நம்பிக்கை வைத்துக் கொள்ளக்கூடிய நிலையை பார்க்கணும். அதனால்தான் இந்த உலகத்துல நான் முயற்சி செய்யலைன்னா எனக்கு பிரச்சனை ஏற்படும் என்று என்ன செய்யறான், முயற்சி செய்து கொண்டே இருக்கிறதுனால அல்லாஹ்வுடைய கடமைகளை புறக்கணிக்கிறான். தொழுகையை தொழுவது கிடையாது, சரியான ஒரு பேணுதலான வாழ்க்கை கிடையாது. உலகத்திற்காக மறு மார்க்கத்தை இழக்கின்றான் அல்லது அவன் விடக்கூடிய தியாகம் செய்வதற்குரிய தயாராகிறான். அப்ப உண்மையான ஒரு தவக்குல் என்ன? நம்பிக்கையும் எல்லாம் மீது கொண்டிருக்கிறேன்னா என்ன தன்னை நம்பிக்கை கொண்டிருக்கிற? அல்லாஹ் நாடினா உனக்கு ரிஸ்க் கிடைக்கும், அல்லாஹ் நாடினா உனக்கு ஒரு ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்படும் என்று நம்பிக்கை கொள்றேன்னா என்ன செய்ய வேண்டும்? என்னவாக ஆகட்டும், இந்த உலகத்துல என்னுடைய முயற்சி செய்த நிலையில் அல்லாஹ்வுடைய கடமைகளை நான் பூர்த்தி செய்வேன். அதுல எந்த ஒரு அலட்சியமோ அல்லது அந்த இந்த ஒரு விஷயத்தையும் நான் ஏற்படுத்த மாட்டேன். ஆனா என்ன இருக்கு இப்ப நம்ம பார்க்கிறோம், உலகத்துடைய முயற்சி, உலக விஷயங்களை தேடுவதற்காக நேரம் அனைத்துமே இதிலே செலவழிக்கிறோம். இல்லைங்க வாங்க தொழுகை போலாங்க, பக்கத்திலே இருக்கும், பள்ளிக்கு பக்கத்திலே இருக்கும் கடை. இல்லைங்க வியாபாரம் ஆகல, மக்கள் இந்த நேரத்துல ரொம்ப வியாபாரம் வருவாங்க, நான் அப்புறம் வர்றேன். அல்லது முடியலைங்க எங்களால வேலை செய்யற அந்த வேலையிலேருந்து எங்களால தொழுக முடியல, தொழுக முடியாது, அப்படிப்பட்ட வேலையில நமக்கு எதுக்கு?
எந்த ஒரு கடமை எதற்காக நாம் படைக்கப்பட்டோமோ அந்த விஷயத்தை செய்ய முடியாத ஒரு நிலை இந்த உலகத்தில் ஏற்படுதுன்னா அப்படிப்பட்ட விஷயத்தினை விலகி அடுத்த விஷயத்தை நாம் தேட வேண்டும். நமக்கு ரிஸ்க் அல்லாஹ் எழுதிவிட்டு அது வந்தே தீரும், நமக்கு அது வந்தே தீரும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய முயற்சிகள் இங்கில்லைன்னா இன்னொரு எத்தனையோ கதவுகள் இருக்கின்றது முயற்சிக்காக. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் என்ன செய்கிறோம்? ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று கேட்க சொல்றோம். என்ன அர்த்தம்? உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அப்ப உதவி தேடுவது என்ன? தவக்குல் தான். நீ நாடினாதான் எனக்கு எல்லாமே ஏற்படும், இல்லைன்னா ஏற்படாது. இப்போ யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு துஆவை நபி அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை நீங்க கேளுங்க என்று ஒவ்வொரு தொழுகையில் நமக்கு கட்டளையிடுகின்றான். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடையே உதவி தேடுகிறோம் என்று நம்ம கேட்கும் பொழுது என்ன அர்த்தம்? எனக்கு நீ செய்தான உதவி, என்னுடைய முயற்சிகளை கொண்டு எனக்கு எதுவுமே சாத்தியம் ஏற்படுவது கிடையாது உன்னுடைய கருணை இல்லாதவரை. இப்போ இங்கு நம்ம நினைவு கொள்ள வேண்டும் இந்த விஷயத்தில். அதனால்தான் இங்கு சிறு சிறிய சிறிய நான்கு வசன வசனங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று, வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன், உண்மையான முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ் மீதே நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று இங்கு சொல்லப்பட்டது. அடுத்ததாக சூரத்துல் அன்ஃபாலுடைய இரண்டாவது வசனத்தில் முஃமின்களுடைய நன் அவருடைய பண்புகளை வர்ணிக்கும் பொழுது இங்கு சொல்லப்பட்ட விஷயம், இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், நிச்சயமாக முஃமின்கள் எத்தகையவர்கள் என்றால் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டதென்றால், அல்லாஹுடைய வசனங்களை ஓதப்பட்டால், அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய இதயங்கள் நடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்ஹும் ஈமானா, அவர்கள் முன்னால் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கும் பொழுது அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ் மீதே இவர்கள் தவக்குல் வைப்பார்கள், நம்பிக்கை வைப்பார்கள். அப்போ முஃமினுடைய ஒரு தன்மையில் என்ன? அல்லாஹ் மீது அவனுடைய எல்லா முயற்சியும் செய்த பிறகும் அல்லாஹ் மீது தவக்குல் கொள்வான். யா அல்லாஹ், நீ நாடினால்தான் என்னுடைய முயற்சியும் பலனாக ஏற்படும், நீ நாடாவிட்டால் என்னுடைய முயற்சி வீணாக தான் ஆகும் என்ற அந்த நம்பிக்கை நாம் வைக்க வேண்டும். அதே போல அல்லாஹ் தஆலா தன்னுடைய நபிக்கு சொல்லும் பொழுது, யா அய்யுஹன் நபி ஹஸ்புகல்லாஹ், அறுபத்தி நான்காவது வசனம் சூரத்துல் அன்ஃபாலுடைய, நபியே நீங்கள் சொல்லுங்க ஹஸ்புகல்லாஹ், உனக்கு உன்னுடைய இரட்சகன் அல்லாஹ் போதுமானவன் என்று நீங்க சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹ். இப்போ அல்லாஹ் தஆலா நமக்கு போதுமானவனாக இருக்கின்ற இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்காகவும் மற்ற விஷயங்களுக்கு, ஆனால் நம்முடைய முயற்சிகள் நம்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ். நான்காவது வசனம் சூரத் தலாக்குடைய மூன்றாவது வசனத்துல, யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்கின்றாரோ அவர் அவரு அவன் அவருக்கு போதுமானவன். யோசிச்சு பாருங்க, சூரத்து தலாக்குல தலாக் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயத்துல இந்த வசனம் வருது. தலாக்குடைய விஷயங்கள் நமக்கு தெரியும், விவாகரத்து விஷயங்கள். இந்த சூறால அல்லாஹு தஆலா இந்த தவக்குல் நம்பிக்கை கொண்ட விஷயத்தில் அல்லாஹு தஆலா நம்பிக்கை தவக்குலுடைய விஷயங்கள் அல்லாஹு தஆலா கூறுகின்றான். யார் அல்லாஹு தஆலா போய் முழுமையாக நம்பி இருக்கின்றார்களோ அல்லாஹ் போதுமானவன். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்றால் நமக்கு என்ன வேண்டும்? வேறு யாருடைய உதவி நமக்கு தேவை கிடையாது. இப்போ இந்த வசனத்திலும் நமக்கு சொல்லப்பட்டது. அதே போல அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய தஃப்சீர்ல பார்க்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்கள் நரக அவர்களுக்கு நெருப்பில் போடப்படும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். நமக்கு அல்லாஹ்வே போதுமானவன், மிக சிறந்த பாதுகாவலன் மற்றும் மிக சிறந்த பாதுகாவலன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் கூறினார். இதே வார்த்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவர்களுக்கும் அகல் போரில் ஏற்படும் பொழுது மக்கள் எல்லாம் சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுதும் அந்த நேரத்திலும் இந்த வார்த்தை கூறினார். அதே போல உஹதுடைய போருக்கு பிறகு காயம்பட்டு எழுபது சஹாபாக்கள் ஷஹீதான பிறகு திரும்பி அபு சுஃபியான் திரும்பி போய் கொண்டிருக்கும் பொழுது ஏதோ அவருடைய சிந்தனை வந்து போயிட்டு இப்போதான் முடிச்சிட்டோம், எல்லாம் காயத்தில் இருப்பாங்க, மதீனாவுக்கு போய் படையெடுத்து எல்லா மதீனாவாசியும் அழிச்சிட்டு வந்துடலாம், இப்போதான் நல்ல ஒரு சந்தர்ப்பம், எல்லாம் காயத்தில் இருப்பாங்க, அதனால சென்று போய் முடிச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு திரும்பி கிளம்ப எப்படி மதீனாவுக்கு வர ஆரம்பித்தான். அந்த நேரத்துல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் ஒரு கூட்டம் வந்து, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் என்ன மனிதர்களை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு எதிராக பெரிய ஒரு போர் வந்து திரண்டு வந்து கொண்டிருக்கின்றது மதீனாவை அழிப்பதற்காக என்று சொல்லப்படும் பொழுது அங்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று கூறினார். அதை அல்லாஹ் தஆலா திருமறையில வர்ணிக்கிறான். எங்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று சொல்லி எழுபது எழுபது பேரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு என்ன செஞ்சாங்க? ஹம்ராவுல் அசத் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு கொண்டு சென்றான். ஆனா அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹு தஆலா என்ன செய்தான்? அபு சுஃபியானுடைய உள்ளத்தில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி திரும்பவும் பாதி தூரத்துல வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போயிட்டார். இது அல்லாஹு தஆலாவுடைய ஒரு அருள் தான். அவர்கள் அந்த நேரத்துல உங்களுக்கு எதிராக அனைவரும் திரண்டு விட்டார்கள் என்று சொல்லப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மற்றும் சஹாபாக்கள் அல்லாஹ் நமக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று சொல்லி முயற்சி செஞ்சாங்க. வாங்க திரும்ப போலாம் என்று ஹம்ராவுல் அசதுக்கு திரும்பவும் கிளம்புனாங்க. அதே இன்னும் போய் மதீனாவும் சேரல. ஆனால் அல்லாஹ் தஆலா இவர்களுடைய இதயத்தில் அச்சத்தை ஏற்படுத்தி திரும்பவும் மக்காவுக்கு திரும்ப வைத்தான். இப்போ அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லா தரப்பிலும் போதுமானவராக இருக்கின்றான். நாம் அவர்களை அவனை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் இங்கு சொல்லப்பட்ட சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்படும் பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவருடைய சஹாபாக்கள் கூறினார்கள், அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இன்னன்னாஸ கத் ஜமஉ லக்கும், உங்களுக்கு எதிராக மக்கள் எல்லாம் திரண்டு விட்டார்கள், ஃபக்ஷௌஹும், அவர்களை கொண்டு நீங்கள் அஞ்சுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் என்ன அதிகரித்து விட்டது. அவர்களுடைய ஈமான், சஹாபாக்களுடைய ஈமான் அதிகரித்து விட்டு அல்லாஹ்வே நமக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று கூறினார்கள். ஆக கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நமக்கு இந்த அமர்வில் நாம் பார்த்த விஷயம் தவக்குல் என்பது அல்லாஹ் மீது நாம் சார்ந்திருப்பதும் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வது என்பது இது தௌஹீதுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றது. இது அல்லாஹ்வுடைய உரிமைகளில் ஒன்று, அவனையே சார்ந்திருக்க வேண்டும். ஆனால் காரண காரணங்களை செய்த விஷயத்திலும் முயற்சி செய்ய வேண்டும். ஒருவர் எக்ஸாமுக்கு படிக்காம சும்மா உக்காந்து விட்டு நான் தொழுவுறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் குர்ஆனை திலாவத் செய்யறேன், மனப்பாடம் செய்யறேன் என்று அதை வைத்துக் கொண்டு எனக்கு அல்லாஹ் தஆலா இதில் ஏற்படுத்தி விடுவான், நன்மை நல்ல ஒரு ரிசல்ட் வந்துடும் என்று நினைச்சா என்ன ஆகும்? அவன் செஞ்ச முயற்சி ஒரு தரப்பில், இன்னொரு விஷயத்தில் அவன் ரிசல்ட்டை பார்க்கணும் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. ஆம், அதுவே அல்லாஹுடைய உரிமைகள் கொடுத்த நிலையில் அவனுடைய முயற்சி அவன் செய்தான் என்றால் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் துஆ, யா அல்லாஹ் உன்னை நம்பி இருக்கிறேன், என்னுடைய முயற்சி இது, நீ இதை பிரதிபலனாக ஏற்பாடு செய்வாயாக என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதற்குரிய முயற்சியுடைய ரிசல்ட்டை அவன் பார்ப்பான். ஆக உண்மையான ஒரு தவக்குல் என்பது நம்முடைய காரணங்களை எடுத்துக்கொண்டு காரணங்கள் மீது நாம் நம்பிக்கை அதிகமாக வைக்க நாம் வைக்காமல் அல்லாஹ் மீதுதான் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த காரணத்தையும் எனக்கு ஒரு பெனிஃபிட்ஸாக யூஸ்ஃபுல்லாக ஆக்கக்கூடியவன் அவன்தான். அவன் நாடினால் இதை வேஸ்டாகவும் ஆக்கக்கூடியவனாக இருப்பான் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையும் தவக்கலையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.